Hello viewers, welcome to my YouTube channel. போன வீடியோவில் நம்ம வவல்ஸ் உயிரெழுத்துக்கள் குறித்து பார்த்தோம். ஸோ அது பார்ட் ஒன்னாக பார்த்தோம். இப்போ பார்ட் டூவில் மெய் எழுத்துக்கள் குறித்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ போன வீடியோவில் பார்த்த அந்த ஈஸியான மெத்தேடு தான் இந்த வீடியோலையும் நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்க போகிறோம். இதுவும் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து கவனித்து நீங்கள் இதை பாருங்கள், இது எழுதி கூட நீங்கள் பாருங்கள், சொல்லியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக அது நின்றும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்ட் டூ, சரிங்களா? ஓகே, நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா Consonants வந்து பார்த்தீங்கன்னா காங்கா, சா, ஞா, டா, நா இதெல்லாம் ஒன்று சேர்ந்து, இந்த எழுத்துக்கள்லாம் ஒன்று சேர்ந்து தான் வார்த்தைகள் வந்து உருவாகுது. ஸோ அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா எழுத்து வடிவத்தில் கொண்டு வரோம், பேச பேசுகிறோம். ஸோ அதே மாதிரி ஹிந்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா ஈஸி தான், பெரிய மற்றபடி எதுவும் கஷ்டம் கிடையாது. இப்போ பாருங்கள், தமிழில் வந்து கா அப்படின்னா ஒன்று தான் இருக்குது. ஆனால் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா காவே நாலு இருக்குது, சரிங்களா? ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் நம்ம பார்க்குற மாதிரி வரும். ஆனாலும் நீங்கள் வந்து ரொம்பவும் பயப்பட தேவையில்லை, எதுவும் யோசிக்க தேவையில்லை, ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதுவும் ரொம்ப ரொம்ப எளிமை தான். ஜஸ்ட் புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுங்க. அதுவும் நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக நாம் மனசில் வச்சுக்கலாம், அதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஓகே, வாங்க நம்ம கா பார்க்கலாம். கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் தான். இங்கே பாருங்கள், ஒரு கோடு போட்டு எட்டாம் நம்பரை நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்படி படுக்க போடுறோம், அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து கா. மேலே நாம் வந்து ஒரு கோடு போட்டுடுறோம், இதுதான் வந்து கா, சரிங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு வகையான கா இருக்குது. இது வந்து சிம்பிளாக நம்ம கான்னு சொல்லுவோம் இல்லைங்க. ஸோ அந்த அந்த கா தமிழில் இருக்கக்கூடிய நார்மல் கா, சரிங்களா? இதுதான் வந்து ஹிந்தியில் உள்ள கா, சரிங்களா? ஒன்றுமே இல்லை, மறுபடியும் போடுறோம் பார்த்துக்குங்க. ஒரு கோடு போட்டு எட்டாம் நம்பரை அப்படியே திருப்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கீழே படுக்க போட்டிங்கன்னா இதுக்கு பேர் தான் வந்து கா, ஓகேங்களா? அடுத்தது பாருங்க கா. அடுத்தது இன்னொரு ரெண்டாவது கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இக்கு கா சித்திரம் இல்லைங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க கா. ஸோ இது எப்படி போடணும் அப்படின்னா அப்படி ரெண்டாம் நம்பர் போட்டு டி போட்டிங்க அப்படின்னா இதுதான் வந்து கா, சரிங்களா? அதாவது கா இக்கா இக்கா அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து படிக்கணும். கா அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும், ஓகேங்களா? இந்த ப்ரொனன்சியேஷன் வந்து உச்சரிப்பு இப்படி தான் சொல்லணும், கா. அது வந்து வெறும் கா, இது வந்து பார்த்தீங்கன்னா கா அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணணும், இந்த உச்சரிப்பு வந்து நம்மகிட்ட இப்படி இருக்கணும், ஓகேங்களா? இது ரெண்டாவது கா. அப்போ ஈஸியாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது மூணாவது கா. பாருங்க, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கா. அப்போ பாருங்க, ரெண்டே தான், கா கா அடுத்து கா கா, அதாவது கொஞ்சம் கட்டக்குரலில் சொல்கிற மாதிரி சொல்கிறேன் தெரியுங்களா? ஸோ அதுதான் வந்து மூணாவது கா கா அப்படி சொன்னால் போதும். அது இன்னும் கொஞ்சம் அழுத்தி சொல்கிறீங்க, அதே அழுத்தி இன்னும் கொஞ்சம் கட்டக்குரலில் சொல்கிறீங்க கா, அது வந்து நாலாவது கா. அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ மூணாவது கா எப்படி வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று மேலே ஒரு கொக்கி அல்லது ஜே போட்டுவிட்டு ஒரு கோடு ஒரு டி போட்டு விட்டீங்க அப்படின்னா ரெண்டுக்கு சேர்த்தி இதுதான் வந்து கா. ஓகேங்களா? மறுபடியும் எழுதி காட்டுறேன் பாருங்க. சிம்பிள் ஜே ஜே போட்டுக்கிறீங்க, அல்லது ஒரு கொக்கி மாதிரி ஒன்று போட்டுக்கிறீங்க. அடுத்து கீழே ஒரு கோடு இழுத்து விட்டுக்கிறீங்க, மேலே ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. இதுதான் வந்து கா. ஓகேங்களா? அடுத்தது நாலாவது கா பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் தானுங்க. இதுவும் மூணாம் நம்பரை திருப்பி போடுறீங்க. மூணாம் நம்பரை திருப்பி போட்டு அப்படியே கொண்டு வந்து இதில் டி இப்படி போட்டு விட்டுறீங்க. இதுதான் வந்து கா. சரிங்களா? கா அதாவது அந்த கட்டக்குரலை ரொம்ப அழுத்தி சொல்லணும், கா. ஓகேங்களா? கா. அப்போ நான் மறுபடியும் இதை போட்டு காட்டுறேன் பாருங்க. மூணாம் நம்பர் இப்படி திருப்பி போட்டு அப்படியே ஒரு டீ போட்டிங்க அப்படின்னா இதுதான் வந்து கா. ஓகேங்களா? அப்புறம் கக்கா க கா சொல்லி பாருங்க நீங்க. க கா க கா அப்படி கூட நீங்க சொல்லி பாருங்க. இதெல்லாம் நீங்க இப்ப சொல்லணும் உடனே நீங்க அப்படியே என்ன பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு மைண்ட்ல நிக்கிறதோ அல்லது அந்த உச்சரிப்பு வரதோ கஷ்டம். நீங்க இதை பார்த்துக்கிட்டே வீடியோ பார்த்துக்கிட்டே ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பேசுறதை கவனிக்கிறீங்க அல்லது பேசுறதை கேட்குறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் பொறுமையாக மட்டும் என்ன பண்ணுங்க, இதை கவனிச்சிட்டே வாங்க. இதுதான் வந்து பா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வகையான கக்கா கக்கா. இதை நான் வந்து நம்ம ஹிந்தியில் பார்த்துட்டோம். அடுத்தது இந்த காவையும் ஆவும் சேர்த்தனா வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழில் பார்க்குறோம் தெரியுங்களா? கா கா கி கி கு கு நம்ம எப்படி பார்க்குறாங்களோ அதே தான். அதாவது இந்த காவையும் ஆவையும் சேர்த்துனா, அது ரெண்டாவது ஆவையும் சேர்த்துனா கான்னு சொல்கிறோம்லங்க, கால் வாங்குறோம்ல, அதே மாதிரி தான் ஹிந்திலையும் இருக்குங்க. ஹிந்திலையும் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த எழுத்துக்கள் இருக்குது, நம்ம இதை வந்து எளிமையாக நம்ம பார்த்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஹிந்தியில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் பாருங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு காவே எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு கா எப்படி போடணும், இப்படி போட்டு இப்படியே ரெண்டாம் நம் அதாவது எட்டாம் நம்பரை படுக்கு போட்டால் காங்களா, இது உங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து கா. ஓகேங்களா? அடுத்தது நல்லா கவனிங்க, இந்த காக்கு மேலே அப்படி ஒரு கோடு போட்டு விட்டீங்க அப்படின்னா இதுக்கு பேர், அதாவது கொம்பு சுழிச்சு விட்டீங்க அப்படின்னா நாம உயிரெழுத்துக்களில் பார்த்தோம் தெரியுங்களா, அதே ஒரு கொம்பு தான். மேலே சுழிச்சு விட்டீங்க அப்படின்னா இதுக்கு பேர் கே. ஓகேங்களா? இதுக்கு பேர் கே, ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுக்கு பேர் கே. அடுத்தது ரன் போட்டீங்க அப்படின்னா கை. ஓகேங்களா? ரெண்டு கொம்பு போட்டீங்க அப்படின்னா இதுக்கு பேர் கை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இதுக்கு பேர் கை. ஓகேங்களா? அப்போது கா தெரியும். அப்போது சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம இப்போ கா போட்டுக்கிறோம். கா போட்டு ஒரு ஒரு கொம்பு போட்டால் கே அல்லது கே எப்படின்னா வச்சுங்க. அடுத்தது இது இப்படி ரெண்டு கொம்பு போட்டால் கை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் இப்படி தான் என்ன ஆகுதுங்க ஹிந்தியில் உருவாகுது. ஓகேங்களா? அடுத்தது இது நல்லா கவனிங்க. அதே மாதிரி நீங்கள் கா போட்டுக்கிறீங்க, சரிங்களா? கா போட்டு அதே கா தான், சரிங்களா? மேலே ஒரு இது வந்து வெறும் கா, மேலே ஒரு சிம்பிள் கே, இன்னொரு கொம்பு போட்டால் கை. அடுத்து கீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எப்படி வச்சிங்கன்னா இது வந்து கீ. இந்த பக்கம் நீங்கள் இழுத்து விட்டீங்க அப்படின்னா அப்படியே ஒரு ஃபவுண்டைன் மாதிரி அப்படியே தண்ணி மேலே போய் கீழே ஊற்றுற மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து கீ, அதாவது கீ ஈ சொல்கிறோம்ல அதாங்க கீ. அடுத்தது கீ கீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் இப்படி இழுத்து விட்டீங்கன்னா இது வந்து கீ கீ. ஓகேங்களா? இது வந்து கீ. அப்போ கா இந்த பக்கம் விட்டீங்கன்னா கீ, சரிங்களா? அதுவே வந்து இந்த பக்கம் எப்படி இழுத்து விட்டீங்கன்னா கீ. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்க, அதே மாதிரி ஒரு கா போடுறீங்க, பக்கத்தில் ஒரு கால் வாங்கினா அல்லது ஒரு கோடு போட்டு மேலே டீ போட்டு விட்டீங்கன்னா இதுதான் வந்து கா. அதாவது நம்ம ஆ இ படிக்கும்போது ஆ போட்டு பக்கத்தில் ஒரு டீ போட்டு வந்துறீங்களா, அதே தான் கா போட்டு பக்கத்தில் ஒரு டீ போட்டிங்க அப்படின்னா இது வந்து கா. ஓகேங்களா? இது வந்து கா. அடுத்தது மேலே ஒரு கொம்பில் போட்டு விட்டீங்க அப்படின்னா இது வந்து கோ. கோ கோ எப்படி வேணா நீங்கள் எடுத்துக்கங்க, கோ. இதுக்கு வந்து கோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரெண்டு கொம்பு போட்டு விட்டீங்க அப்படின்னா கௌ. இவ்வளோதாங்க, முடிஞ்சதுங்க கௌ. அப்போது இவ்வளோ இது இதில் தான் என்ன ஆகுது முக்கியமாக இருந்து எல்லா வீடும் ஃபா ஃபார்ம் ஆகுது ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்க. இப்போது இது வந்து கா வந்துருச்சுங்களா? அடுத்தது இது வந்து கா. அடுத்தது இந்த பக்கம் கோடு இழுத்தீங்கன்னா கீ, சரிங்களா? அடுத்தது இந்த பக்கம் இப்படி இழுத்து விட்டீங்கன்னா கீ. ஓகே, அதாவது மேலே கோடு போட்டிருக்கணும், சரிங்களா? ஸோ கீ வந்துருச்சுங்களா? அடுத்தது பாருங்க, பக்கத்தில் ஒரு கோடு போட்டீங்கன்னா கா, ஒரு கொம்பு போட்டீங்கன்னா கோ, ரெண்டு கொம்பு போட்டீங்கன்னா கௌ. இவ்வளோதாங்க, சரிங்களா? இது மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க ஞாபகம் வச்சுங்க. ஒரு ஒன்றுக்கு ரெண்டு இது ஒரே இது இந்த இதே ஃபார்மேட்டு தான், இந்த ஒரு ஃபார்மேட்டு தான், இதுதான் மற்ற எல்லா எழுத்துக்கும் அப்ளை ஆகும். அப்போ இது மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக நான் சொல்லித்தரேன் பார்த்துங்க.
இப்போ எந்த ஒரு எழுத்து ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுங்களேன், கா சா ஜா எது நம்ம எது வேணால் நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? சா டா தா எது வேணால் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போது பக்கத்தில் ஒரு கால் வாங்கினா கான்னு வரும். சரிங்களா? இந்த பக்கம் இழுத்து விட்டா கீன்னு வரும். இந்த பக்கம் இழுத்துட்டா கீன்னு வரும். ஓகேங்களா? அடுத்தது இப்படி மேலே கோடு போட்டால்
கோன்னு வரும்.
அடுத்து இப்படி ரெண்டு சுழி சுழிச்சு விட்டா கவுன்னு வரும். ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது அதே மாதிரி கா போட்டுக்கங்க. கா போட்டு இங்கே பாருங்க, கீழே ஒரு அப்படி போட்டு விட்டிங்கன்னா ஒரு புள்ளையார் சுழி மாதிரி ஒன்று கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு வந்து கூ. அதாவது இந்த சுழி வந்து இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். அதாவது இடது பக்கம் பார்த்த மாதிரி நம்ம கொண்டு வந்துக்கிட்டோம்னா இதுக்கு வந்து கூ. இதே வந்து வலது பக்கம் பார்த்த மாதிரி இப்படி இழுத்து விட்டீங்க அப்படின்னா கூ. ஓகேங்களா? வலது பக்கம் பார்த்த மாதிரி இழுத்து விட்டீங்கன்னா இதுக்கு வந்து கூ. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இது மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதை வந்து நீங்கள் ஒரு ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசில் ஈஸியாக பதிவாயிரும். அடுத்தது கா பார்ப்போம். சரிங்களா? ஸோ ரெண்டாவது கா கா பார்ப்போம். பாருங்க, இதுதான் வந்து ரெண்டாவது கா. இது என்னங்க? கா. ஓகேங்களா? இது வந்து ரெண்டாவது கா, டூ டி போட்டா. சரிங்களா? அடுத்தது இது என்னங்க? மேலே ஒரு சொ கொம்பு இழுத்துட்டோம்னா கே, ரெண்டு கொம்பு போட்டா கை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இந்த பக்கம் அப்படி இழுத்து விட்டா கி. சரிங்களா? இதுவே வந்து இந்த பக்கம் அப்படி தண்ணி ஊத்துற மாதிரி போட்டு விட்டீங்கன்னா கீ. ஓகேங்களா? இதுவே வந்து இதுவே வந்து இந்த பக்கம் இப்படி ஒரு சுழிச்சு விட்டீங்கன்னா கூ. பிள்ளையார் சொல்லி போட்டீங்கன்னா இந்த பக்கம் போட்டீங்கன்னா கூ. ஓகேங்களா? அப்போ ஒரே காலை பாருங்க, ஒரே கா தான், ஆனால் இவ்வளவு எழுத்துக்கள் என்ன ஆகுதுங்க, உருவாகுது. அடுத்தது பாருங்க, துடி போட்டாச்சா அது வந்து கா. கால் வாங்கினீங்கன்னா கா. மேலே ஒரு கொம்பு போட்டீங்கன்னா
கோ.
ரெண்டு கொம்பு போட்டீங்கன்னா கௌ. ரெண்டு கொம்பு போட்டீங்கன்னா கௌ. ஓகேங்களா? ஓகே. இதே மாதிரி மூணாவது கா நீங்களே போடுங்க பார்க்கலாம். மூணாவது கா இதான் வந்து மூணாவது கா. சரிங்களா? இதுக்கு நீங்களே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சரிங்களா? அப்போ எப்படி போடுவீங்க? க கா, கி கி, கு கு, கே கை, கோ கௌ அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இதை நீங்களே என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அப்போதான் உங்களுக்கு என்ன ஆகும், ஞாபகத்தில் இருக்கும். அதே மாதிரி நாலாவது காவும் என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணி எழுதி பாருங்க. எழுதி பாருங்க அல்லது சொல்லி பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக என்ன ஆயிரும், புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இது ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் நின்றும். இவ்வளோதாங்க. இதை வச்சு என்ன ஆயிரும், மற்றது எல்லாமே ஃபார்ம் ஆயிரும். அப்போ நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாலு கா இருக்கு, கக்கா கக்கா இருக்குது. இதை வந்து கக்கா கிக்கி குக்கு அப்படிங்கிற வடிவத்தில் எப்படி எழுது எழுதலாம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம். அடுத்தது நம்ம இந்த பார்த்த இந்த வார்த்தைகள், அதாவது எழுத்துக்கள் எல்லாம் வச்சு வார்த்தைகள் உருவாக்கு எப்படி உருவாகுது இந்தியில அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ பாருங்க, சிம்பிளா நான் சொல்லணும் அப்படின்னா இது என்னங்க, ரெண்டாவது கா, அதாவது க க கா கா ஓ, காவோ. இது எங்க கேள்விப்பட்ட மாதிரி இருக்குங்களா? காவோ அப்படின்னா சாப்பிடுன்னு அர்த்தம். காவோ அப்படின்னா சாப்பிடு. சரிங்களா? அதான் சாப்பிடு அப்படின்னு நாம சொல்றோம். ஓகேங்களா? இப்போ எப்படி ஃபார்ம் தெரியுங்களா? இது ரெண்டாவது கா, அடுத்தது ஓ. இது நம்ம உயிரெழுத்துக்களையும் நம்ம பார்த்துட்டோம். காவோ அப்படின்னா சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, இது என்னங்க, ஏ. இது வந்து கா. சரியா? ஏ கா. ஆனா அந்த இடத்துல கான் தான் நான் படிக்கணும். எப்பயுமே ஹிந்தியில கடைசி எழுத்து மெய் எழுத்து, அதாவது புள்ளி வச்சு எழுத்தா படிக்கணும். புள்ளி வச்ச எழுத்தா எப்படி படிக்கணும் அப்படின்னா அது காங்கன்னா இக்குன்னு படிக்கணும், வேற ஒன்றும் இல்லைங்க. சரிங்களா? ஒருவேளை வேற ஏதாவது எழுத்து வந்திருந்தா அப்படின்னா அதையும் புள்ளி வச்ச எழுத்தா தான் நம்ம படிக்கணும். ஏ இக், அதாவது ஏக். ஏக்குன்னா என்ன? ஏக் தோ தீன் சார் வருதுல்லங்க, ஒன்று ரெண்டு மூணு, அந்த வரக்கூடிய முதல் ஒன்று. ஏக் அப்படின்னா ஒன்று, அதான் ஒன்று அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ பாருங்க, ஈஸியாக வந்து பாருங்க, இந்த எழுத்தின் மூலமா வார்த்தைகள் ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி பாருங்க, இது கா, இது வந்து கா, கௌ, கவு வந்துருச்சா? அடுத்தது ரெண்டாவது ஆ போட்டுங்க, கௌ ஆ, கௌவா. கௌவானா காக்கான்னு அர்த்தம். நம்ம காக்கா சுத்திட்டு இருக்கோம், கருப்பு காக்கா, அதே தாங்க. கௌவா அப்படின்னா காக்கா. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இன்னும் வார்த்தைகள் ஃபார்ம் ஆகுது. ஒரு அஞ்சு வார்த்தைகள் நம்ம பார்ப்போம். பாருங்க, இது வந்து கா, வந்து கால் வாங்கினா கா. ஓகேங்களா? கா.
இது என்னங்க? ஓ, காவோ அப்படின்னா பாடுன்னு அர்த்தம். காவோ அப்படின்னா பாடு, காவோ அப்படின்னா பாடுன்னு அர்த்தம். ஓகேங்களா? எப்படி பாருங்க வார்த்தை உருவாகுதுன்னு. அடுத்தது இது வந்து மூணு நாலாவது கா. சரிங்களா? அடுத்து இந்த பக்கம் இப்படி போட்டிங்கன்னா தண்ணி இந்த பக்கம் ஊற்றுற மாதிரி. இது வந்து கீ. கீனா என்ன? நெய்ன்னு அர்த்தம். நெய் இருக்குல்லங்க, நெய் நம்ம சமையலுக்கு ஊற்றுறோம்ல வெண்ணெய் நெய், அந்த நெய் தான் வந்து கீ. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து இப்படி இது மட்டும் கரெக்டாக நீங்கள் இது போட்டுக்கங்க. சரிங்களா? வர மாதிரி. ஓகேங்களா? இது வந்து கீ. ஓகேங்களா? அப்போது நம்ம காவோ சாப்பிடு, கௌவா காக்கான்னு பார்த்துட்டோம், காவோ பாடுன்னு பார்த்துட்டோம், கீ அப்படின்னா நெய்ன்னு பார்த்துட்டோம், அடுத்து ஏக் அப்படின்னா ஒன்றுன்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெய்யெழுத்துக்கள் நம்ம படிக்கும் பொழுது ஃபார்மேஷன் ஆகக்கூடிய உருவாகக்கூடிய வார்த்தைகள். இவ்வளோதாங்க ஹிந்தி. இதை வந்து பாருங்கள், ஒன்றுக்கு ரெண்டு மூணு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஒன்றுக்கு ரெண்டு மூணு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாயிரும். அப்போ டக்கு டக்கு நீங்கள் பார்த்த உடனே என்ன பண்ணலாம், ஈஸியாக படிக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னாவே பேசுறதால ஒரு மேட்டரே கிடையாது. ஈஸியாக நீங்கள் பேச ஆரம்பிச்சிடலாம். அவங்க யாராவது பேசினா புரிய ஆரம்பிச்சிடும். ஹிந்தி வார்த்தைகள் பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா புரிய ஆரம்பிச்சிடும். படம் பார்த்தீங்கன்னா புரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து ரொம்ப ஸ்பீடாக என்ன பண்ணுவீங்க, பேச ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நீங்கள் இதை வந்து நான் தமிழில் சப்டைட்டில் போட்ட தமிழ் எழுதி நான் நீங்கள் தமிழ்லையோ அல்லது இங்கிலீஷையோ நான் எழுதுறதா வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா அதை பார்த்துட்டீங்க அப்படி அப்படின்னா மைண்டு வந்து அதிலே ஃபிக்ஸ் ஆகி அதை மனப்பாடம் பண்ணி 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 பார்த்தீங்க அப்படின்னா அதுவே தான் ஞாபகத்தில் இருக்குமே தவிர ப்ராப்பராக ஹிந்தி பேசி எழுத கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து என்ன பண்ணலாம், நான் உங்களுக்கு தமிழ் எழுதி போடாமல் நான் என்ன பண்ணேன், முழுக்க முழுக்க இந்திய இந்தி முறையிலேயே நம்ம என்ன பண்ணிக்கலாம், கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ லைக் பண் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணி விட்டுருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். வணக்கம். இவ்வளோ வரைக்கும் நீங்கள் பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.